அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கும் என் இதயத்தில் தேவனுடைய வார்த்தை சுமந்து கொண்டு உங்கள் மத்தியில் வந்திருக்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கிற வேத வசனம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனமும் 8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையில நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையா இருக்கிறதும் மலை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். அருமையானவர்களே, இந்த வார்த்தைகளை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். நான் விசுவாசிக்கிறேன் உங்கள் ஒவ்வொருக்கும் மிகுந்த பிரயோஜனமா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எப்படிப்பட்ட மனுஷனாய் இருப்பான் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் எரேமியா தீர்க்கதரிசி மூலமாக ஒரு மரத்திற்கு ஒப்பிட்டு கர்த்தர் பேசுகிறார். இன்றைக்கு இதுக்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால், stop believing man, start believing God. மனுஷனை நம்புவதை நிறுத்திவிட்டு தேவனை நம்புவதை தொடருங்கள். நிச்சயமாகவே தேவனை நம்புகிற உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில செய்வார். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறது மாத்திரமல்ல, கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன், அதாவது தேவனையே சார்ந்து வாழ்கிற மனுஷன், ஆண்டவரே உம்மை அன்றி வேற கதி இல்லை என்னோட வாழ்க்கையில, நீரே என்னுடைய தஞ்சம், என்னோட வாழ்க்கையின் துவக்கம் முதல் முடிவரைக்கும் நீர் மாத்திரமே என்று சொல்லி அவர் மேல முழு நம்பிக்கையும் அவரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை தான் கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். Blessed is the man who trust on Lord. Hallelujah. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து, ஆண்டவருடைய வார்த்தை மேல நம்பிக்கை வைத்து வாழுகிற மனுஷன் பாக்கியவான். அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது, மனிதனை நம்புவதை பார்க்கிலும் தேவனை நம்புவது, தேவன் மேல் பற்றுதலா இருப்பது நலம் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடு, அவன் ஏமாத்திரம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு மனிதர்களை நம்பி நீங்கள் ஏமாந்து போயிருக்கிறீர்களா? ஒரு நற்செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த தேவன் மேலே நம்பிக்கை வைத்து இன்றைக்கு stop believing man, start believing God. இன்றைக்கு தேவனை நம்புவதை நீங்கள் தொடருங்கள். மனிதனை நம்புவதை நிறுத்திவிட்டு தேவனை நம்புவதை தொடருங்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பாக்கியவான்களா இருப்பீர்கள், பாக்கியவதிகளா இருப்பீர்கள். அருமையானவர்களே, தேவனை நம்புவது மிக சிறப்பானது. தேவன் நம்மிடத்தில் அதை தான் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் அவர் மேலே நம்பிக்கை வைக்க வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும், அவரையே தஞ்சமாய் நாம் கொண்டிருக்க வேண்டும். சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும், உன் சின்ன தேவையா இருந்தாலும் பெரிய தேவையா இருந்தாலும் தேவனையே நம்பி ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி உன்னை குறித்து ஆண்டவர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அவரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல யார் ஒரு பிளஸ்ட் மேனா இருக்க முடியும், யார் ஒரு ஆஸ்வதிக்கப்பட்ட மனுஷனா இருக்க முடியும் என்றால் தேவனையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன். கர்த்தரையே என் தஞ்சம், அவர்தான் என் வாழ்க்கையின் எல்லாமே என்று சொல்லி வாழுகிற ஒரு மனுஷனை தேவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கைவிடப்படுவதில்லை. வேதம் சொல்லுகிறது, அப்படிப்பட்ட மனுஷன் எப்படி இருப்பான் என்று ஆண்டவர் ஒரு மரத்திற்கு ஒப்பிட்டு இந்த இடத்துல சொல்லுகிறார். அந்த வசனத்தை மீண்டும் நான் படிக்கிறேன். அவன் 8ஆம் வசனம், அவன் தண்ணீரண்டில நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையா இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்துல வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான். அருமையானவர்களே, இந்த காரியங்களை சுருக்கமாக நாம் தியானிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் எப்படி இருப்பான் என்று இந்த 8ஆம் வசனத்துல ஆண்டவர் ஒரு அவுட்லைன் கொடுக்கிறார், ஒரு வரையறுக்கிறார், ஒரு டெபினேஷன் கொடுக்கிறார், அவன் எப்படி இருப்பான் என்று சொல்லி. முதல் காரியம் அதுல பார்க்கும்போது அவன் தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்ட மரமாயிருப்பான். அருமையானவர்களே, தண்ணீர்ல நாட்டப்பட்ட மரத்தை பாருங்க. அந்த மரம் செழிப்பா இருக்கும். அந்த மரத்துக்கு வறட்சி வராது. வேதம் சொல்லுகிறது, நீ வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் நித்தம் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கால்வாய் ஓரமாய், அதாவது தண்ணீரண்டையில நாட்டப்பட்ட மரம், தண்ணீரண்டையில இருக்கிற மரத்தை எப்போதுமே அந்த மரத்தை பார்க்கும்போது அது பச்சை பசேல் என்று ஒரு செழிப்பாயிருக்கும். அருமையான தேவ பிள்ளைகள், அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிற மரமா இருக்கும். கால்வாய் ஓரமாய் வேர்கள் என்றால் ஒரு மரத்திற்கு வேர் மிகவும் முக்கியம். வேர் நன்றாக இருந்தால் மரமும் நன்றாக இருக்கும். ஒரு மரத்தை வைத்து அதை எப்படி கணிக்க முடியும் என்றால் அதை வேரை வைத்து தான் கணிக்க முடியும். வேர் நன்றாக இருந்தால், அந்த வேர் உறுதியாக இருந்தால் மரமும் செழிப்பாக உறுதியாக இருக்கும். அருமையானவர்களே, இந்த இடத்துல இந்த மரம் கால்வாய் ஓரமாய் வேர்களை விடுகிற ஒரு மரமா இருக்கிறது. கால்வாய் ஓரமா இருக்கிற மரம், வேர்களை விடுகிற மரமா இருக்கிறதுனாலே நம்முடைய அஸ்திபாரம், அதாவது நம்முடைய அஸ்திபாரம் தேவனுடைய வார்த்தையில இருக்கும்போது நம்ம செழிப்பாக நாம் வாழ முடியும். ஹல்லேலூயா. அருமையானவர்களே, உங்க செழிப்புக்கு ஆதாரம் இயேசு கிறிஸ்துவே. Jesus is source of your prosperity. இயேசுவே உன்னுடைய செழிப்பின் ஆதாரம். வேத புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உனக்கு ஐஸ்வர்யம் சம்பாதிப்பதற்கு நான் உனக்கு பலத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உபாகமம் 8ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். உனக்கு நன்மை உண்டாகும்படி, உனக்கு ஐஸ்வர்யம் உண்டாகும்படிக்கு உனக்கு நான் பலத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய செழிப்புக்கு ஆதாரம் எது? நாம் வைத்திருக்கிற நம்முடைய கணக்கில் வைத்திருக்கிற பணமா, அல்லது நம்முடைய சொத்துக்களா, அல்லது நம்முடைய படிப்பா, அல்லது நமக்கு இருக்கிற அத்தனை நன்மைகளா? அல்ல. நமக்கு இருக்கிற ஒரே ஆதாரம், நம் செழிப்பிற்கு இருக்கிற ஒரே ஆதாரம் இயேசு கிறிஸ்துவே. அவர் மேலே நம்பிக்கை வைக்கும் போது உன் வாழ்க்கை செழிக்கும் என்பது சந்தேகமே இல்லை. கர்த்தர் உன்னை செழிக்க வைப்பார் என்பது நிச்சயம். ஏனென்றால் ஒரு கர்த்தரை நம்புகிற ஒரு மனுஷன் அவனுடைய அஸ்திபாரம் எதின் மேலே இருக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்துவின் மேலே. அருமையானவர்களே, தேவன் மேலே நம்பிக்கை வைக்கும் போது, அவர் சொல்லிய வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வைக்கும் போது நாம் செழிப்பாக இந்த உலகத்துல வாழ முடியும். நிச்சயமாகவே செழிப்பு என்று நான் சொல்லும்போது அநேகர் என்ன யோசிப்பாங்கன்னா, செழிப்பு என்று சொன்ன உடனே பணத்தை யோசிப்பாங்க. It's not in the Bible. Bible அப்படி சொல்லப்படவில்லை. செழிப்பு என்பது ஹோல் பீயிங், அதாவது ஒரு முழு மனுஷன் எப்படி வாழணும்னு தேவன் விரும்புகிறாரோ அதன் பிரகாரமாய் வாழ்வதுதான் செழிப்பு. அதாவது அது எல்லாமே இணைந்திருக்கும், எல்லாமே இணைந்திருக்கும். அவனுடைய சமாதானம், அவனுடைய செழிப்பு, அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய வாழ்க்கையில அவன் வாழ்கிற சொசைட்டியில் வாழ்கிற வாழ்க்கை, ஆவிக்குரிய ஜீவியம். வேத புஸ்தகத்தில் உள்ள ஆண்டவர் என்ன சொல்கிறார்? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாயிரு. ஆத்துமா நன்றாக வாழ வேண்டும், பிறகு எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, அதுதான் செழிப்பு. செழிப்பை பற்றி நமக்கு நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, உஷ்ணம் வருகிறதை அந்த மரம் காணாமல் அது எப்படி இருக்குமா? பச்சையா இருக்குமாம். அருமையானவர்களே, இதை யோசித்து பார்க்கும்போது நான் யோசித்தேன், இந்த உலகத்துல கிறிஸ்துவனாய் நாம் இருக்கும்போது, கிறிஸ்தவர்களாய் நாம் இருக்கும்போது உபத்திரம் வரும், உஷ்ணம் வரும். உஷ்ணம் இல்லாத மரமே இருக்க முடியாது. உஷ்ணத்தை மரம் கண்டிப்பா பார்க்கும், அது சந்திக்கும். ஆனா உஷ்ணம் வருகிறதை அது காணாமல் பச்சையா இருக்குமாம். அப்படின்னு அர்த்தம் என்ன அருமையானவர்களே? உஷ்ணம் வந்தாலும் அந்த மரத்திற்கோ அந்த மரத்துடைய இலைக்கோ அந்த கனிக்கோ ஒரு சேதமும் வராமல் அது செழிப்பாக பச்சையாக இருக்குமா.
அருமையான தேவ பிள்ளைகளே, உபத்திரங்கள் உன்னை உடைப்பதற்கு அல்ல, உன்னை உருவாக்குவதற்கு தேவன் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், அதி சீக்கிரத்துல நீங்கும் லேசான உபத்திரம் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை தேவன் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி நிலைநிறுத்தி நிலைநிற்க செய்வாராக என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, இதெல்லாம் பார்க்கும்போது உபத்திரம் நம்மை உடைப்பதற்கல்ல, நம்மை உருவாக்குவதற்காக தேவனாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில உபத்திரத்தை அனுமதிக்கிறார். உபத்திரம் நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. அதுவும் இயேசுவின் நிமித்தம் படுகிற உபத்திரங்கள் நம்மை ஒரு நாளும் உடைக்க முடியாது. உஷ்ணம் வருகிறதை காணாமல் இந்த மரம் பச்சையா இருக்கிறது போலவே உபத்திரங்கள் உஷ்ணங்கள் உன் வாழ்க்கையில வந்தாலும் அது உன் விசுவாச வாழ்க்கை, உன் ஆவிக்குரிய ஜீவியம், உன்னுடைய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையை சேதப்படுத்தாது என்பது நிச்சயம். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, வருத்தமின்றி அந்த மரம் எப்படி இருக்குமாம்? வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்குமாம். அதுவும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில, மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல இருப்பார். அருமையான வறட்சிகள், ஹாரிசான்டல் வேலை நீங்க பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, விலைவாசி உயர்ந்துச்சு, அங்கே இது நடந்துச்சு, இந்த கொள்ளை நோய் இப்படி வந்துடுச்சு என்று சொல்லி அந்த ஹாரிசான்டல் வியூவிலே பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில நம்பிக்கை வராது, மன அழுத்தம் தான் வரும். ஆனால் வெர்டிக்கல் வேலை, அதாவது தேவனை நோக்கி நான் பார்க்கும்போது, ஆண்டவரே நீரே என் ஆதாரம், நீரே என்னுடைய ஆண்டவரே தகப்பனை செழிப்பின் ஆதாரம் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடும் போது நிச்சயமாக அருமையானவர்களே, மழை தாழ்ச்சியா வந்தாலும் தாழ்ச்சிகள் வந்தாலும் இந்த மரம் வருத்தமின்றி கனி கொடுக்குமாம். அப்படி என்றால் தேவன் மேல நம்பிக்கை வைத்து தேவனே தம் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் எப்படி இருப்பான் என்றால், மழை தாழ்ச்சிகள் வந்தாலும், அதாவது தாழ்ச்சிகள் வந்தாலும் அந்த தாழ்ச்சி அவனை தொடாதபடிக்கு அந்த தாழ்ச்சி நேரத்திலும் அவன் கனி கொடுக்கிற ஒரு மகனாயிருப்பான், கனி கொடுக்கிற ஒரு பிள்ளையா இருப்பான். அருமையானவர்களே, அதுதான் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு விசேஷத்த ஒரு காரியம். இந்த உலகத்தில் தாழ்ச்சிகள் வரலாம், பல காரியங்கள். இன்னைக்கு நியூஸ் பார்த்தீங்கன்னா எதுவும் நல்ல செய்தியே கிடையாது. அங்கே இது நடந்தது, இங்கே அது நடந்தது என்று சொல்லி இன்றைக்கு பார்க்கும்போது எல்லாமே ஒரு நெகட்டிவா தான் இருக்கிறது. ஆனால் அதன் மத்தியில ஆண்டவரே நீரே நம்பிக்கை, நான் உம்மை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறேன், நீரே என் செழிப்பின் ஆதாரம், என் வாழ்க்கையின் ஆதாரம் நீரே என்று சொல்லி அவரை நோக்கி நான் பார்க்கும்போது, அருமையானவர்களே, இன்றைக்கு மனுஷனை நம்புவதை விட்டுவிட்டு தேவனை நம்ப ஆரம்பிங்கள். Stop believing man, start believing God. தேவனை நம்புங்கள். மனுஷனை நம்புவதை நிறுத்திவிட்டு தேவனை நம்ப ஆரம்பிங்கள். உங்கள் வாழ்க்கை செழிப்பாய் மாறும். நீங்கள் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் இருப்பீர்கள். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு ஆசீர்வதிப்பார்.